ஆஸ்திக்கு ஒருவன் முழு நாவல். அத்தியாயம் 1. வாணி அண்ணியை வைரவனுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். வாணி அண்ணி தன்னுடைய தேவை அறிந்து, தன்னுடைய அம்மாவுக்கு பிறகு தன்னுடைய தேவை அறிந்து, அவனுடைய உணவு தேவை மற்ற தேவைகளையெல்லாம் அறிந்து பார்த்து பார்த்து செய்வாள். வாணி அண்ணி தனக்கு இன்னொரு அம்மா என்றே கூற வேண்டும். வளவனுக்கும் வாணிக்கும், அதாவது வைரவனின் அண்ணன் வளவன், வளவனுக்கும் வாணிக்கும் திருமணமாகி ஒரு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. வளவன் வைரவன் பூங்கோதை புருஷோத்தமனின் புதல்வர்கள் அவர்கள். பூங்கோதை புருஷோத்தமனும் மிகவும் அற்புதமான மனிதர்கள். வாணியை தங்கள் மகளாக பாவித்து அற்புதமாக நடத்தினார்கள். அதுபோலவே வாணியும் அவர்களை அப்பா அம்மா போலவே பார்த்து கொள்வாள். இத்தனை விஷயங்கள் போதாதா வைரவனுக்கு தன்னுடைய அண்ணியை பிடிப்பதற்கு? ஸோ அண்ணி என்றால் அவனுக்கு மிகவுமே பிடித்தமான ஒரு நபராக மாறிப்போனது. புருஷோத்தமன் பணம் தர மறுத்தால் கூட, அதாவது வைரவனுக்கு பணம் தர மறுத்தால் கூட, எப்படியாவது வாணி அதை பெற்றுத்தந்து விடுவாள். அவனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக அதை பெற்றுத்தந்து விடுவாள். எப்படியாவது தன் கணவனை தாஜா செய்தாவது பெற்றுத்தந்து விடுவாள் வாணி. வாணியின் கணவனான வளவன் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது கல்யாணத்தெல்லாம் நடத்தி வைப்பாங்க இல்லையா, கல்யாணம் மற்றும் இதர ஃபங்க்ஷன்களை நடத்தி வைப்பார்கள் அல்லவா, அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை நடத்தி கொண்டிருந்தான். இப்போதெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துக்கு ஏக கிராக்கி என்பது ஊரறிந்த உலகறிந்த விஷயம். அதாவது பணம் மட்டும் கொடுத்து விட்டால் போதும், மற்ற எல்லாவற்றையும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை தான் வளவன் நடத்தி கொண்டு இருந்தான். அதில் ஏக பணப்புழக்கமும் இருந்தது வளவனுக்கு. வளவனின் திருமணம் நடக்கும் முன்பு 6 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது தான் இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அந்த கம்பெனி படுஜோராக பணப்புழக்கம் அதிகமாக இருந்ததால் அவனுக்கு பெண் தர நான் நீ என போட்டி போட்டனர். ஆனால் வாணியை மட்டுமே வளவனுக்கு பிடித்திருந்ததால் வாணியை திருமணம் செய்து கொண்டான் வளவன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்பம்தான் இந்த குடும்பம். அதாவது புருஷோத்தமன், பூங்கோதை, வளவன், வைரவன், வாணி சேர்ந்த அழகிய குடும்பம். இந்த அழகிய குடும்பத்தில் இன்னொரு புது வரவு வரப்போகிறது. அந்த புது வரவு யார் என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். அத்தியாயம் 2. வாணி ராணி ராஜா ரஞ்சனியின் அழகிய புத்திரிகள் தான் அவர்கள். வாணியை திருமணம் செய்து ஒரு வருடம் கடந்து விட்டது. ராஜா, அதாவது வாணியின் அப்பா, ஒரு பிரைவேட் பேங்கில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ரஞ்சனி வீட்டின் சகல பொறுப்புகளையும் நிர்வகித்து கொண்டிருக்கிறாள்.
இந்த அழகிய குடும்பத்தின் இல்லத்துக்கு அரசி அவள். வாணி திருமணமாகி போன பிறகு அவர்களுக்கு ஒருவர் வீட்டில் இல்லாதது மிகவும் குறையாகவே இருந்தது. ராஜா ரஞ்சனிக்கும் ராணிக்கும் மிக குறையாக அது இருந்தது. என்ன செய்வது, கல்யாணம் பண்ணி கொடுத்தால் வேறு வீட்டுக்கு போகத்தானே வேண்டும். பெண் என்பவளே அப்படித்தானே, ஒரே இடத்தில் வளர முடியாதல்லவா? ஒரு பயிர் எப்படி நாற்று நட்டு வேறு இடத்தில் பிடுங்கி நடுவார்களோ அது போலத்தானே. அது போல எண்ணிக்கொண்டு இவர்களும் மனதை சமாதானப்படுத்தி கொண்டு அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடலாயினர். இன்னொரு பெரிய மாற்றம் விரைவிலேயே வரப்போகிறது என்பதை அறியாமல் அவர்கள் அன்றாட வேலைகளில் ஈடுபட்டனர். அத்தியாயம் 3. அண்ணி அண்ணி என்றான் வைரவன். என்னடாப்பா, என்ன வேணும் என்று கேட்டாள் வாணி. அண்ணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அண்ணி என்றாள். என்ன சொல்லு என்றாள் வாணி. இது போல் உங்கள் தங்கச்சியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி. லவ்வு அப்படின்ட்டெல்லாம் அவகிட்ட போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணணுன்ட்டெல்லாம் எனக்கு எண்ணம் இல்லை. ஆனால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அண்ணி என்று கேட்டான் பைரவன். என்ன சொல்கிற வைரவா, இது மாதிரி என் கல்யாணம் முடிஞ்சு இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது. என் கல்யாண கடனெல்லாம் அப்பா அடைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் தான் வேலை செய்கிறாரு அப்படின்றது உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அடுத்த கல்யாணம் அவங்க எப்படி ஏற்பாடு பண்ண முடியும் வைரவா என்று கேட்டாள். இல்லை அண்ணி, நீங்கள் தான் அம்மா அப்பா கிட்ட பேசி அதிக செலவு இல்லாமல் எங்கள் கல்யாணத்தை சிம்பிளாவது நடத்தி வைக்கணும். அப்பா அம்மா கிட்ட பேசி எல்லா செலவையும் அவங்களே ஏற்றுக்கும்படி செய்யணும். எல்லாத்துக்கும் உங்களை தான் நான் நம்பியிருக்கேன் என்று வைரவன் கூறினான். சரி சரி, வாணியை நம்பினோர் கைவிடப்படார். என் மேலே நம்பிக்கை வச்சிட்டல்ல, நான் எப்படியாவது நிறைவேற்றி வைக்கிறேன் என்று கூறினாள் வாணி. பூங்கோதையிடம் மெதுவாக இந்த விஷயத்தை அவள் காதில் போட்டாள். தன் மாமியார் காதில் போட்டாள் வாணி. பூங்கோதைக்கு வாணியை மிகவுமே பிடிக்கும். இதுபோல் மருமகள் கிடைப்பதற்கு தான் கொடுத்து வைக்க வேண்டும் என்று அடிக்கடி சிலாகித்துக் கொள்வாள் பூங்கோதை. அதனால் வாணி வந்து இந்த விஷயத்தை சொன்னவுடன் சந்தோஷம்தான் பட்டாள் பூங்கோதை. சரி, நான் எப்படியாவது அவர்கிட்ட பேசி இதுக்கு சம்மதம் வாங்குறேன் என்று கூறினாள் பூங்கோதை. சரி அத்தை, உங்களை தான் நம்பியிருக்கேன். இது மாதிரி சின்ன தம்பி இப்படி வந்து கேட்டபோது எனக்குமே கொஞ்சம் ஷாக்கு தான். ஏன்னா எங்கள் அப்பாவும் பணத்துக்கு ரெடி பண்ணோம்ல அத்தை, அதனால தான் என்று கூறினாள். சரிம்மா, அதை பற்றி நீ கவலைப்படாத, நம்மளே கூட மொத்த செலவையும் ஏற்றுக்கலாம். நம்ம நடத்துறதே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தானே, அதனால் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத என்று கூறினாள் பூங்கோதை. தன் கணவனிடம் பேசி தன் கணவனோட சம்மதத்தையும் வாங்கிவிட்டாள் பூங்கோதை. பூங்கோதை புருஷோத்தமன் இருவருமே ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள். அரசு பணி ஆசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்றவர்கள். இவர்களை அப்பர் மிடில் கிளாஸ் என்றே கூறலாம். தன் மாமியார் மாமனாரின் சம்மதத்தை வாங்கியாகிவிட்டது. இனி தன் வீட்டில்தான் சம்மதம் கேட்க வேண்டும் என்று வாணி முடிவெடுத்து கொண்டு தன் அத்தை மாமாவிடம் சொல்லிவிட்டு தன் வீட்டுக்கு புறப்பட்டாள். அத்தியாயம் 4.
தன் வீட்டுக்கு போன பிறகு தன் அம்மாவிடம் பேச்சை ஆரம்பித்தாள். ரஞ்சனியிடம் பேச்சை ஆரம்பித்தாள் வாணி. அம்மா, இது மாதிரி என்னோட மச்சினனுக்கே நம்முடைய தங்கச்சியை கொடுத்துடலாமா, ராணியை கொடுத்துடலாமா என்று கேட்டாள். இல்லடி, ஒரே வீட்டில் 2 பேர் வாழ்க்கப்பட்ட அதாவது பின்னால் பிரச்சனைகள் வரும்டி, அதெல்லாம் வேணாம் என்றாள். இல்லைம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. எங்கள் மாமியார் குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியும், ரொம்பவே நல்ல குடும்பம் அப்படின்றது தெரியும். ஒரு வருஷமாக நானும் பார்த்துட்டு தானமா இருக்கேன், நான் அங்கே வாழ்ந்துட்டு தானமா இருக்கேன், அதனால் கொடுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை வராது என்று கூறினாள் வாணி. இல்லடி, நான் நிறைய குடும்பத்தில் பார்த்துருக்கேன், ஒரே வீட்டில் 2 பொண்ணு கொடுக்கும்போது பல பல பிரச்சனைகள் வருதுடி. ஏதாவதுன்னா கூட ஒருத்தரை வச்சு இன்னொருத்தரை பிளாக்மெயில் பண்ணுறதெல்லாம் நடக்கும்டி, அதனால் வேணாம் என்றாள் ரஞ்சனி. இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், நான் தானே அந்த வீட்டில் வாழறேன், முதல் மருமகளாக வாழறேன், நான் பார்த்துக்கிறேம்மா எல்லாத்தையும் என்றாள் வாணி. அது மட்டும் இல்லடி, உன் கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த கடனையே அப்பா அடைச்சிட்டு இருக்காரு. அப்பா ஒரு தனியார் பேங்க்ல தான் வேலை செய்கிறாருன்றது உனக்கு தெரியும். இப்போ மறுபடியும் அவ்வளோ பணத்துக்கு எங்கடி நாங்கள் போகிறது என்று கேட்டாள் ரஞ்சனி. இல்லைம்மா, பணத்தை பற்றி கவலைப்பட வேணான்னு சொல்லிட்டாங்க, எதுவுமே இல்லாமல் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்கம்மா என்று கூறினாள் வாணி. வாணி ஒரு வழியாக பிரெயின் வாஷ் செய்து ராஜாவையும் ரஞ்சனியையும் திருமணத்துக்கு சம்மதிக்க வைத்து விட்டார். திருமண புடவை எடுப்பது, நகை எடுப்பது அனைத்தையும் வளவன் வைரவன் குடும்பமுமே பார்த்து கொண்டது. அத்தியாயம் 5. ஒரு சுபயோக சுபதினத்தில் பைரவன் ராணியின் கழுத்தில் பொன் தாலி கயிறை கட்டினான். பைரவன் ஒரு கம்பெனியில் HR ஆக பணிபுரிகிறான். மாதம் 2 லட்சம் சம்பளம் அவனுக்கு. பைரவன் ராணியின் இல்வாழ்க்கை இனிதே ஆரம்பமானது. தன் அக்காதான் மூத்த மருமகள், தான் இரண்டாவது மருமகள். பேருக்கேற்றபடி ராணி போலதான் வாழ்ந்தாள் நம்முடைய ராணி. இப்படி அழகான இல்லறம் நடந்து கொண்டு இருந்தது. ராணிக்கும் வைரவனுக்கும் திருமணமாகி ஒரு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அவள் அழகிய 2 ஆண் குழந்தைகளையும் ஈன்றெடுத்து விட்டாள். கண்ணன், கபிலன் என்று அவர்களுக்கு பெயர் வைத்தனர். பெற்றதுதான் ராணியே தவிர வாணிதான் அந்த குழந்தைகளை பராமரித்து அற்புதமாக வளர்த்து வந்தாள். வாணியைத்தான் அம்மா என்று கூப்பிடுவான் கண்ணன். அதுபோல வளவனைத்தான் அப்பா என்று கூப்பிடுவான் கண்ணன். கபிலன் ராணியை அம்மா என்று கூப்பிடுவான், வைரவனை அப்பா என்று கூப்பிடுவான். எந்த வேறுபாடும் வந்துவிடக்கூடாது என்பதால் பெரியவர்களின் ஏற்பாடு இது. பெரியவர்கள்தான் அப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தார்கள் அந்த குழந்தைகளை. விவரம் அறியாதவர்கள் யாராவது ஏண்டா அவனை அப்பான்னு கூப்பிடுற, உனக்கு அப்பா இவன் தான்டா, வைரவன் தான் உன் அப்பா என்று யாராவது உறவினர்கள் சொன்னால் கூட கண்ணன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இல்லை, நீ பொய் சொல்ற, எங்க அப்பா வளவன் தான் என்னோட அப்பா, வைரவன் எனக்கு சித்தப்பா, உனக்கு எதுவுமே தெரியல, எதுவுமே உனக்கு புரியல, போ, எதுவும் என்கிட்ட பேச வேணாம் என்று கோபித்து கொள்வான் கண்ணன். கூட்டு குடும்பமாக வசித்ததால் வாணிக்கோ வளவனுக்கோ தங்களுக்கு குழந்தை இல்லை என்ற குறையே என்றுமே தெரிந்ததில்லை. பெரியவர்களான பூங்கோதையும் புருஷோத்தமனும் அதுபோல் என்றுமே தெரியவிட்டதும் இல்லை. யார் இடமும் விட்டு கொடுக்கவும் மாட்டாள் பூங்கோதை தன் மருமகளை. அத்தியாயம் 6. இப்படி அழகிய தோட்டமாக அவர்களுடைய பூஞ்சோலை போன்று அவர்களுடைய இல்லறம் சென்று கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்கு வந்தாள் ஒருத்தி. அவள் பெயர் ஷியாமளா. ஷியாமளா பொறாமைக்காரி. இவர்கள் குடும்பம் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறதே, செழிப்பாக இருக்கிறதே, சந்தோஷமாக இருக்கிறார்களே என்று பொறாமை அவளுக்கு. அதனால் இந்த குடும்பத்தை எப்படியாவது பிரித்தே ஆக வேண்டும் என்று வாணியிடம், உனக்குன்னு ஒன்று பெத்துக்கிட்டாதாம்மா உண்டு, அந்த குழந்தையெல்லாம் உன் குழந்தைன்னு சொல்லிட முடியுமா? காலத்துக்கும் அந்த குழந்தை வருமா உன் கூடயே என்று அப்படி இப்படி என்று சொல்லுவாள். வாணி, இது மாதிரி நாங்களா வேணான்னு ஒதுக்கலக்கா, குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு தடையும் நாங்கள் செய்யலை, கடவுளே கொடுக்கல, அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? அதனால் சும்மா இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காதீங்கக்கா. கண்ணன் பிற்காலத்தில் எங்களை ஒதுக்கிட்டா கூட பரவாயில்லக்கா, நாங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் படலை, எங்களோட கடமையை நாங்கள் செய்கிறோம். கண்ணனுக்கும் சரி கபிலனுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம். அவங்க கடமையை அவங்க செஞ்சாலும் செய்யலைன்னாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைக்கா என்று கூறினாள் வாணி. ஷியாமளா உடனே, என்னடையோ அம்மா, நான் நாட்டு நடப்பை பற்றி சொல்லிட்டேன், பெத்த பிள்ளைங்களே இந்த காலத்தில் யாரையும் பார்க்க மாட்றாங்க அப்பா அம்மாவை, அப்படி இருக்க போது தம்பி பிள்ளை எப்படி பார்ப்பான்? அதை தான் உனக்கு எடுத்து புரிய வைக்கணும்னு நினச்சேன், உனக்கு புரியலன்னா போ என்று கோல் மூட்டி விட்டு சென்று விடுவாள். அக்கா ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்போ செடி வச்சோன்னா கூட எல்லா செடியிலையும் பூ பூக்கிறது இல்லைக்கா, காய் காக்கிறது இல்லைக்கா, அதுக்காக அந்த செடியை நம்ம ஒதுக்கி வைக்கிறது இல்லை. ஆனால் மனுஷங்களில் தான் இது மாதிரி ஒதுக்கி வைக்கிறது அது மாதிரியெல்லாம் நடக்குது. ஒவ்வொரு குறை சொல்லி ஒவ்வொரு மனிதனை ஒதுக்கி வைக்கிறோம். ஒருத்தரை வாழா வெட்டின்னு சொல்கிறோம், ஒருத்தரை விதவைன்னு சொல்கிறோம், அது மாதிரி ஒதுக்கி வைக்கிறோம். அது மாதிரி யாரையும் எப்பயும் ஒதுக்கி வைக்கக்கூடாதுக்கா, அதை முதல் நீங்கள் தெரிஞ்சுக்குங்கக்கா என்று கூறினாள். உடனே ஷியாமளா, என்னடையோ அம்மா, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், நீ என் பேச்சை கேட்டா கேளு, கேட்கலன்னா எக்கேடாவது கெட்டு ஒழி, நான் போயிட்டு வரேன் என்று ஷியாமளா புறப்பட்டு விடுவாள். பல மாதங்களாக கோல் மூட்டி கோல் மூட்டி எதுவும் நடக்கவில்லை என்று அந்த வீட்டையே காலி செய்துவிட்டு வேறு இடத்துக்கு போய்விட்டாள் அந்த ஷியாமளா. அத்தியாயம் 7.
வாணிக்கு செய்தித்தாள்களில் கூட குழந்தை இல்லை என்று ஒரு சிலர் தற்கொலையெல்லாம் செய்து கொள்வார்கள். அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. குழந்தை இல்லை என்றால் வாழவே வாழக்கூடாதா என்ன? எத்தனை வகையான வாழ்க்கை இருக்கிறது, எத்தனையோ பேருக்கு சேவைகள் செய்யலாம், எத்தனையோ பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். எதற்கெடுத்தாலும் தற்கொலை என்ற முடிவை ஒரு சிலர் எடுத்து தங்கள் வாழ்க்கையும் பாழாக்கி மற்றவர் வாழ்க்கையும் பாழாக்குகின்றனர். இதெல்லாம் வாணிக்கு சுத்தமாக பிடிக்காது. வாழ்வில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. பல பேருக்கு உதவிகள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கல்யாணமே பண்ணிக்காமல் கூட பலருக்கு உதவி செய்து பலரை உயர்த்துபவர்கள் இருக்கிறார்கள். அது போன்ற வாழ்க்கைதான் வாணிக்கு பிடிக்கும். அவள் மிகவும் சிரத்தையாக கண்ணன் கபிலனை வளர்க்கும் பொறுப்பை சிரமேற்கொண்டாள். தன் குடும்பத்தினரும் அதற்கு உறுதுணையாக இருந்ததால் அவளுக்கு எதுவும் சிரமமாக தெரியவில்லை. இப்படியே ஆண்டுகள் பல உருண்டோடியது. கண்ணனுக்கும் கபிலனுக்கும் 25 வயதுக ஆரம்பமாகிவிட்டது. அவர்களும் தங்கள் படிப்பையெல்லாம் முடித்துவிட்டு வேலையிலும் சேர்ந்துவிட்டனர். இப்போதும் கண்ணன் வாணியைத்தான் அம்மா என்று கூப்பிடுவான், வளவனைத்தான் அப்பா என்று கூப்பிடுவான். அவனுக்கு விஷயமும் தெரியும். இருந்தாலும் விஷயம் தெரிந்தாலும் அவனுக்கு எப்போதுமே வைரவன் சித்தப்பாதான், வளவன்தான் அப்பா. இப்படி வாணி, ராணி, வளவன், வைரவனின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. தான் எப்படி நல்ல மருமகளாக இருந்தோமோ அதுபோல கண்ணனுக்கும் கபிலனுக்கும் அற்புதமான மனைவிகள் வாய்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் வாணியும் ராணியும் இருந்தார்கள். வாணிக்கும் சரி, ராணிக்கும் சரி, வளவனுக்கும் சரி, வைரவனுக்கும் சரி, எப்போதும் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியான சிறப்பான ஒன்றாக கழிக்க வேண்டும் என்று ஆசை. ஒவ்வொரு நிமிடமும் பிறருக்கு நன்மை செய்து வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று ஆசை. நாம் நன்மை செய்து கொண்டு இருந்தால் நமக்கு நன்மைதான் வரும். அது புரிந்து கொண்டவர்கள் வாணி, ராணி, வளவன், வைரவன். ஒரு சிலர் வேலை கிடைக்கலன்னா வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க, கல்யாணம் நடக்கலைன்னா வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க, தன் வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அதுக்கு வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் அறவே இவர்கள் குடும்பத்துக்கே ஒத்துக்காது. நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு நல்லதே நடக்கும், தீமைகள் ஒருபோதும் அணுகுவதில்லை. இப்படியே காலங்கள் உருண்டோடி 28 வயதில் நின்றனர் கண்ணனும் கபிலனும். அவர்களுக்கு மேட்ரிமோனி மூலமாக வரன் தேடி இவர்களைப் போலவே இரட்டை பிறவிகளாக தேடி அந்த பெண்களை மணமுடித்தனர். கண்ணனுக்கு வந்த மனைவியின் பெயர் கவிதா, கபிலனுக்கு வந்த மனைவியின் பெயர் சவிதா. எப்படி வாணி ராணி ஒற்றுமையாக காலத்தை கழித்தார்களோ அதுபோல கவிதாவும் சவிதாவும் இனிவரும் காலங்களை மிகவும் சிறப்பாகவே கழிப்பார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கிறது. சுபம் முற்றும்.